அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஹி வதுர்ரியாத்திஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னத் தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் எங்கள் நாயகம் ஷேகுனா வஉஸ்தாதுனா முரப்பீனா முர்ஷிதுனா ஹாதிமில் ஹாதிமுல் அஹாதீஸ் நபவியா வல் ஹல்கத்தில் காதிரியா அஷேக் முஹம்மது இப்னு அஷேக் அப்திஸ் ஸமீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்களை பற்றி சில விடயங்கள், எவ்வளவோ அவர்களுடைய செய்திகளில் சில விடயங்களை படிப்பினைக்காக வேண்டி ஓர் பரக்கத்துக்காக வேண்டி சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். எங்கள் நாயகம் அஷேக் முஹம்மத் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அலைஹன் அவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்து முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து அல்லது நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சிலும்பல, அதாவது ஹிரும்புரை என்ற ஊரில், காலி ஹிரும்புர சிலும்பலை என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் எப்பேர் எப்பேற்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்கள் சிறு வயதிலே ஹிலாஃபத்தை கொண்டு அடையாளம் காட்டப்பட்டவர்கள். ஒரு நாள் அவர்களுடைய தந்தை அஷேக் அப்துல் சமி நாயகம் அன்னவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். அவர்களுடைய தந்தை அஷேக் முகமது ஹாஜியார் ரஹமத்துல்லாஹி அலை, அஷேக் முகமது இப்னு அஷேக் முஸ்தபா ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்களை கனவில் காண்கிறார்கள். கனவில் முகமது ஹாஜியார் நாயகம் அன்னவர்கள் கனவில் தோன்றி அவர்களுடைய மகனார் ஷேக் முகமது நாயகம் அன்னவர்களை சுட்டிக்காட்டி, இதுதான் உங்களுடைய பிள்ளை, இவர்தான் உங்களுடைய பிள்ளை என்று சொல்லி கனவிலே சொல்லிவிட்டு மறைகின்றார்கள். காலையில் விழித்தவுடன் ஷேக் அப்துல் சமி நாயகம் அன்னவர்களுக்கு ஆச்சரியம், ஏனே பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள் தானே, ஏன் முகம்மதாங்களை மட்டும் இப்படி சொன்னார்கள் என்று சொல்லி இப்படி அவர்கள் ஆச்சரியத்தில் இருக்கும் பொழுது சில நாட்கள் கழித்து அகுதல் வங்குஷத்தைச் சேர்ந்த ஒரு சாதாத் அவர்கள் இலங்கைக்கு வருகிறார்கள். வேறு விலைக்கு வந்து புகாரி தக்கியாவில் ஜியாரம் எல்லாம் செய்துவிட்டு ஷேக் நாயகம் மன்னர்களுடைய வீட்டுக்கும் போகிறார்கள். போய் அவர்களுடைய வீட்டிலே கதைத்து கொண்டிருந்து விட்டு மூத்த பிள்ளையை அப்படியே வீட்டுக்குள் அனுப்பிவிட்டு ஷேக் முகமது நாயகம் அன்னவர்களை அப்படியே தடவி, இதுதான் உங்களுடைய பிள்ளை, இவர்தான் உங்களுடைய பிள்ளை என்று சொல்லி ஷேக் அப்துல் சமி நாயகம் அன்னவர்களிடம் சுட்டி காட்டுகிறார்கள். ஷேக் நாயகம் அன்னவர்களுக்கு ஆச்சரியம், என்னுடைய தந்தையும் கனவில் இப்படித்தான் சொன்னார்கள், அதே போல் இவர்களும் இவர்களும் சொல்கிறார்கள் என்று சொல்லி ஆச்சரியத்துக்கு மேலால் ஆச்சரியம். அவர்களிடம் கேட்கிறார்கள், ஏன் தாங்கள் இப்படி கூறினீர்கள்? என்னுடைய தந்தை அஷேக் முகமது நாயகம் அன்னவர்கள் அவர்களும் கனவிலே இப்படித்தான் சொன்னார்கள், ஏன் தாங்களும் இப்படி கூறினீர்கள்? என்னுடைய மர்மம் என்ன, ரகசியம் என்ன என்று கேட்ட பொழுது அந்த அகுதல் வங்குஷத்தை சேர்ந்த சாதாத் அவர்கள், ஏனைய பிள்ளைகளும் உங்களுடைய பிள்ளைகள் தான், ஆனால் உங்களுடைய ஆத்மீக பிள்ளை, உங்களுக்கு பின்னால் ஹிலாபத்தை பொறுப்பேற்கக்கூடிய அந்த ஹிலாபத்தை சுமக்கக்கூடிய பிள்ளை இவர்கள் தான், ஹலீஃபாவாக வரக்கூடிய பிள்ளை இவர்கள் தான், எனவேதான் நான் அப்படி சொன்னேன். உங்களுடைய தந்தை கனவில் சொன்ன அந்த செய்திக்கும் காரணம் இதுதான் என்பதாக சொல்லி காட்டினார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், முபாரக் மௌலானா அன்னவர்கள் கூட அவர்களுடைய வஃபாத்துடைய நேரத்தில் ஷேக் முஸ்தபா நாயகம் அன்னவர்களை வேறு வலையிலிருந்து அவசரமாக வரும்படி, அவர்களை கூட்டிக் கொண்டு வரும்படி சொன்ன நேரத்தில் அங்கே இருந்த சில அரேபியர்கள் உங்களுடைய ஒரு பிள்ளை கொழும்பிலே இருக்கிறார்களே என்று சொன்ன பொழுது ஷே எங்கள் நாயகம் முபாரக் மௌலானா அன்னவர்கள் என்ன சொன்னார்கள்? என்னுடைய பிள்ளையும் எனக்கு பின்னால் என்னுடைய ஹலீஃபாவும் ஷேக் முஸ்தபா தான் ரஹமத்துல்லா அலை அவர்கள் தான் என்பதாக சொன்னார்கள். அதாவது உண்மையாகவே ஹிலாஃபத்தை சுமக்கக்கூடிய அந்த பிள்ளையைத்தான் மௌலானா அன்னவர்களும் தன்னுடைய பிள்ளை என்று அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதன் அடிப்படையில் தான் அஷேக் முகமது ஹாஜியார் ரஹமத்துல்லா அலை அவர்களும் அந்த அகல அகதல் வங்குஷத்தை சேர்ந்த சாதாத் அன்னவர்களும் அப்துல் சமி நாயகம் அன்னவர்களிடம் ஷேக் முகமது நாயகம் அன்னவர்களை சுட்டி காட்டி இதுதான் உங்களுடைய பிள்ளை என்று அந்த சொன்ன அந்த சொல்லின் ரகசியம் ஹிலாஃபத்தை சுமக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான் என்பதைத்தான் சுட்டி காட்டினார்கள். இன்னொரு தடவை காலம் சென்று, அதாவது காலியைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான் ஆலிம் அவர்கள் அவர்களிடம் பேசிக்கொண்டிருந்து விட்டு ஷேக் அப்துல் சமி நாயகம் அன்னவர்கள் பேசிக் கொண்டிருந்து விட்டு அவர்கள் சொன்னார்களாம், சிலர் எங்களுக்கு பின்னால் ஹிலாஃபத் மூத்த பிள்ளைக்குத்தான் போக வேண்டும், அவர்கள் தான் அது தகுதி, அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் மௌலானாங்கள உத்தரவு முகம்மது அங்களுக்கு தான் இருக்கிறது என்பதாக சொன்னார்களாம். சொன்ன நேரத்தில் அப்துல் ரஹ்மான் ஆலிம் அவர்கள், நாயகமே, இது ஹிலாஃபத்துடைய விடயம், இது மக்கள் கூடி தீர்மானிப்பதல்ல, தாங்கள் யாரை சுட்டி காட்டுகிறீர்களோ, யாரை ஹலீஃபாவா சொல்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் வழிபடுவோம் என்பதாக சொல்லி காட்டினார்கள். இப்படி சிறு வயதிலேயே ஹிலாஃபத்தை கொண்டு அடையாளமிடப்பட்டவர்கள் தான் எங்கள் நாயகம் அஷேக் முகமது ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். அவர்கள் எவ்வளவு அற்புதங்கள் கராமாத்துக்கள் இருக்கிறது. அவர்கள் ஒரு மறைந்த பொக்கிஷம். வெளிமார்களுடைய மிகப்பெரிய கராமத் அவர்கள் தன்னை மறைத்துக் கொள்வது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஷேக் முகமது நாயகம் அன்னவர்கள் மிகவும் தன்னுடைய அந்த தகுதிகளை, தன்னுடைய அந்தஸ்துக்களை மிகவுமே மறைத்துக் கொண்டார்கள். இதனால் இந்த சிலர், அதாவது அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்துவிட்டு படித்தவர்கள் கூட தவறாக எடை போட்டார்கள். பயந்து கொள்ள வேண்டும் வெளிமார்களுடைய வெளிமா வெளிமார்களுடைய விடயத்தில். ஷேக் முகமது நாயகம் அன்னவர்களுடைய சில அவர்கள் தன்னுடைய தகுதியை மறைத்து கொண்டு சாதாரணம் சாதாரணமாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் சிலர் அவர்களுடைய நடவடிக்கைகளை கண்டு அவர்கள் தவறாக எடை போட்டார்கள். அதனால் சிலர் மிகப்பெரிய அதாவது துர்ப்பாக்கிய நிலைக்கு கூட ஆளாகினார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்களுடைய கராமாத்துக்கள் அதிலே அதாவது ஒரு முரீத் ஒரு முரீத் இருந்தார். அவர் வழமையாக புதன்கிழமை நாளில் அவர் தன்னுடைய அந்த ஜெம் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒருவர் பக்கமூன் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு, அதாவது இலங்கையெல்லாம் தாண்டி போக வேண்டும் அந்த இடத்துக்கு, மிகவும் தொலைவில் வேறு வழியிலிருந்து மிக தூரமான ஒரு பிரதேசம். அப்ப அந்த இடத்துக்கு அவர்கள் போவார்கள். புதன்கிழமை வழமையா போவார்கள். புதன்கிழமை நாளில் தான் அங்க போல அந்த மார்க்கெட் நடக்கும். அவர்கள் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை நடப்பதாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை அவர்கள் போவார்கள். இப்படி செவ்வாய்க்கிழமை நாள் அந்த முரீத் அந்த பக்கமூனை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போவதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கும் பொழுது ஷேக் முகமது நாயம் அவர்கள், ஷேக் நாயமாங்க அவர்கள் அந்த முரீதை கூப்பிட்டு அனுப்பினார்கள். இவர்கள் போய் போன நேரத்தில் சில வேலைகளை கொடுத்தார்கள். அந்த இடத்துல மண் மண்ணை பர பர பரப்பும்படி அவர்களுக்கு சொன்ன நேரத்தில் அவர்களும் அந்த இடத்தில் இருந்த ஒரு ஹாதிம் அவர்களும் சேர்ந்து அந்த வேலையை செய்தார்கள். அப்ப இவர் நினைத்து கொண்டார், சரி காலையில் தான் போக முடியாமல் போனது, பகல் சாப்பாட்டுக்கு பின்னாலாவது ஆஹ் நான் எனக்கு போக முடியும் என்று சொல்லி வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் பகல் சாப்பாட்டுக்கு கூட ஷேக் நாயம் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பல. இவர் பரவாயில்லை அப்படியே வேலை செய்து கொண்டிருந்து பரவாயில்லை, இரவு ஒன்பது மணிக்கு ஒரு பஸ் இருக்கிறது, அந்த பஸ்ஸில் போய், அது பல பஸ்கள் மாறி மாறி போக வேண்டும், பரவாயில்லை ஒன்பது மணிக்கு செல்ல வேண்டிய அந்த பஸ்ஸில் பஸ்ஸிலாவது நான் போற போ போக வேண்டும் என்று சொல்லி இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஐந்து மணி ஆன நேரத்துல மாலை ஐந்து மணிக்கு ஷேக் நாயகம் அன்னவர்கள் அவர்களை அந்த அந்த முரீதை கூப்பிட்டு, சரி அப்ப நீங்க வேலை வேலையெல்லாம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு தானே நாளைக்கும் நீங்க வாரான்னு கேட்ட நேரத்துல இவர் சொல்லி சொல்லி இருக்கிறார், நாயகமே நான் இப்படி நாளைக்கு இப்ப பக்கமூனை போகணும், அதாவது இப்ப ஒன்பது மணிக்கு ஒரு பஸ் இருக்கிறது, அதுல போனா எனக்கு போக முடியும் சொல்லி அந்த நான் நாளைக்கு பக்கமூனைக்கு அந்த இடத்துக்கு நான் அந்த போகணும்னு சொன்ன நேரத்துல இப்ப நாயமாக ஷேக் முகமது நாயமன் அவர்கள் அங்க ஒன்றும் போகல, அங்க தண்ணி எல்லடம், அங்கேக்கு இங்க வரல, இங்கேக்கு அங்க போகல, பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கிறதுன்னு சொன்ன சொல்ல சொன்னார்கள். இவங்க பார்த்தா என்ன எப்படி சொல்லுகிறேன்னு சொல்லி சரி என்ன அப்ப சரி சரி போ போன்னு சொல்லி அந்த முரீது அனுப்பி இருக்கிறார்கள். அப்ப அந்த முரீது இரவு ஒன்பது மணிக்கு அந்த பஸ்ஸில் ஏறி இவர் போ போகிறார். போய் போகும் பொழுது அந்த பக்கமூனை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை விட கொஞ்சம் அந்த அந்த இடத்தை விட சற்று தொலைவில் போற வழியில், அதாவது மகவெளி அந்த அதனுடைய ஒரு கதவு உடைந்து பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. இவர் அங்கே அந்த இடத்துல அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திருக்கக்கூடிய அந்த தண்ணி பாதையெல்லாம் தண்ணீர் வந்திருக்கிறது, போக முடியாது. அங்க இருக்கிற இருக்கிறவர்கள் இங்க வர முடியாது, இங்கிறவர் இங்க இருக்கிறவர்கள் அங்க போக முடியாது. அப்படி ஒரு நிலை. இவர் அங்கே போய் இறங்கும் பொழுது காலை நாலு எட்டு மணி. விசாரித்து பார்த்தால் இது எப்ப நடந்திருக்கிறது, எப்ப இது உடைந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது நாலு மணிக்கு, காலை அதிகாலை நாலு மணிக்கு தான் இது நடந்திருக்கிறது. அவருக்கு ஆச்சரியம். இவர் திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கிறார், போக முடியாது. நாயகமாங்க சொன்ன நேரம் ஐந்து மணி, முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை ஐந்து மணி. அப்ப இந்த தண்ணீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கிறது அடுத்த நாள் புதன்கிழமை அதிகாலை நாலு மணிக்கு. இப்ப பாருங்கள், இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இவர் வந்து அடுத்த நாள் வியாழக்கிழமை காலையில ஷேக் நாயம் அன்னவர்கள் சந்திக்க போன நேரத்துல இவர் ஆஹ் அவனும் கேட்டில்லை, இவர் வந்து போன செய்தி நாயகம் இப்படி போக முடியாமல் போனதுன்னு சொல்ல சொல்ல முற்பட்ட பொழுது நாங்க உங்கள்கிட்ட கேட்டா, நாங்க உங்கள்கிட்ட உன்னிட்ட கேட்டா சொல்லி அவங்க கோவப்பட்டு அப்போ போன்ற அவர்களை விரட்டி இருக்கிறார்கள். அப்ப இது ஒரு மிகப்பெரிய அற்புதம். அந்த நடக்க முன்னால அவர்கள் அதை முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார். இது மட்டுமல்ல, இன்னொரு முரீத் அவர் அவர் வந்து அவர் அவர்களுடைய ஷேக் நாயமன் அவர்களுடைய ஹாதிமாகவும் இருந்திருக்கிறார். அவர் தூர தூர பிரதேசங்களுக்கு போவதாக இருந்தால் ஷேக் நாயமான் அவர்களிடம் சொல்லிவிட்டு தான் போவார். அப்ப இவர் ஒரு நாள் கொழும்புக்கு போக வேண்டிய சூழலில் கொழும்புக்கு போக வேண்டும் என்பதால நாயமாங்கள்ட்ட சொல்லிவிட்டு, நாயமே நான் நாளைக்கு கொழும்புக்கு போறேன்னு சொல்லி சொன்ன நேரத்துல அப்ப அவங்க சரி பரவாயில்லை நீ போவதாக இருந்தால் சில சூறாக்களை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா, சூரா குரேஷ், சூரா அஷரஹ், அதாவது அலம் நஷ்ரஹ் சூரா, சூரத்துல் இஹ்லாஸ், இந்த நாலு சூறாக்களையும் சொல்லி நீ வீட்டிலிருந்து வெளியேறியது முதல் திரும்ப வீடு வந்து சேரும் வரையில் இந்த சூறாக்களை, சூரத்துல் ஃபாத்திஹா, லீலாஃபி குரேஷ், அலம் நஷ்ரஹ், குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த சூறாக்களை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அப்ப இவரும் கொழும்புக்கு போய் இவருடைய வேலையெல்லாம் முடித்துவிட்டு இவர் ஓதிக்கொண்டே இரு இருந்திருக்கிறார். வேலை பேசும் பொழுது பேசிவிட்டு மற்ற நேரங்கள் எல்லாம் இதை ஓதிக்கொண்டிருப்பார். இப்படி ஓதிக்கொண்டு மாலை நாலு முப்பது மணிக்கு திரும்ப வேறு வேலைக்கு வருவதற்காக வேண்டி, அவசரமாக வருவதற்காக வேண்டி சிடிபி பஸ் நிறுத்தாட்டக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறார். போய் பார்த்தால் சிடிபி பஸ் ஒன்றும் இல்லை. அப்ப திரும்ப இவர் பிரைவேட் பஸ் நிறுத்தாட்டக்கூடிய இடத்துக்கு போய் பார்க் பார்க்கிறார். ஒரே ஒரு பஸ் தான் இருக்கிறது. அதுவும் இவருக்கு அவசரமா வரவும் வேண்டும். அதுவும் அந்த பஸ்ஸில் ஒரு மடித்து மடிக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன சீட் மட்டும்தான் இருக்கிறது. இவருக்கு வர விருப்பம் இல்லை என்றாலும் அவசரமா வர வேண்டும் என்பதற்காகவே அந்த பஸ்ஸில் ஏறி கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய சப்தம் கேட்கிறது. அனைவர்களும் திடுக்கிட்டு பஸ்ஸில் இருந்து இறங்கி பார்க்கிறார்கள். பார்த்தால் ஒரு பெரிய போம், ஒரு அணுகுண்டு வெடிக்கப்பட்டிருக்கிறது. குண்டு, அதாவது எல்டிடியால், தீவிரவாதிகளால் முதன் முதலாக கொழும்பில் வைக்கப்பட்ட அணுகுண்டு அதுதான். எந்த இடத்தில் வெடித்திருக்கிறது? சிடிபி பஸ், அந்த இவர் இருந்து கொண்டிருந்தாரு சிடிபி பஸ் நிறுத்தாட்டக்கூடிய அந்த இடம், இவர் இருந்து கொண்டு இருந்த இட இடத்தில் தான் அது வெடித்திருக்கிறது. இப்படி ஷேக் நாயம் அவர்கள் இந்த முரீதை பாதுகாத்திருக்கிறார்கள். இப்படி ஒன்று இரண்டு அல்ல, எவ்வளவு கராமாத்துக்களை, எவ்வளவு முன்னறிவிப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல காலியைச் சேர்ந்த இரண்டு முரீதுகளுடன், இப்பொழுது அந்த இரண்டு முரீதுகளும் வஃபாத்தாகிவிட்டார்கள். உண்மையில் தான் வஃபாத்தானார்கள். அந்த இரண்டு முரீதுகளுடன் ஷேக் நாயம் அன்னவர்கள், ஷேக் முகமது நாயகம் அன்னவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தடவை போனார்கள். அங்கே போய் அவர்கள் ஒரு பள்ளி இருக்கிறது, அந்த நாகதீப ரோட்ல, நாகதீப பாதையில போனா அந்த பள்ளி இருக்கிறது. அதாவது மண்குன்பான், மண்குன்பான் சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல அந்த மண்குன்பான் பள்ளின்னு சொன்னால் ஆக்களுக்கு தெரியும். அப்ப அந்த பள்ளி இப்ப போனாலும் பார்க்கலாம். அப்ப அந்த பள்ளிக்கு போய் ஷேக் நாயமன் அவர்கள் அவர் அந்த முரீதோட ரெண்டு முரீதும் போயிருக்கிறார்கள். அவர்கள் உலு செய்திருக்கிறார்கள். உலு செய்தால் அந்த ஹவுலுடைய தண்ணீர் உப்புச்சுவை, உப்பு நீராக இருந்தது. இவர்கள் விசாரித்திருக்கிறார்கள், எங்கிருந்து இந்த ஹவுலுக்கு எங்கிருந்து தண்ணீர் ஊற்றப்படுகிறது. பார்த்தால் அங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணறு, அந்த பள்ளியும் கடல் அருகில் தான் இருக்கிறது. அதனால அந்த கடல் உப்பு என்பதால அந்த கிணற்றுடைய நீரும் உப்பு நீராக இருந்தது. அதனால ஹவுலுடைய நீரும் உப்பு நீர். இப்படி ஆஹ் ஷேக் நாயம் அன்னவர்கள் உழு செய்யும் பொழுது கூட அவங்க சில சில அவங்க நடவடிக்கைகள் சிறு பிள்ளைத்தனம் போல அவங்க செய்வார்கள். அதாவது அவங்களோட தகுதியை மறைத்து கொண்டார்கள். சிலர் இவைகளை கண்டு ஏமாந்தார்கள். ஏமாந்தன்னு சொன்னால் தவறாக எடை போட்டார்கள் அவங்களோட அவங்களோட நடவடிக்கைகளை கண்டு. அப்ப அவங்க இப்ப இந்த ரெண்டு முறிதுக்கும் பயமும் கூட இவங்க இவங்களோட நட நடத்தி நடவடிக்கைகளை பார்த்து அவங்க ஒரு சிறு புள்ள போல ஒரு விளையாட்டுத்தனமா அப்படியே அந்த ஹவுலில் உழுவெல்லாம் செய்து விட்டு அவங்க அந்த கிணற்றுல போய் தண்ணியை எடுத்து அப்படியே கிணற்றுல அவர்கள் உமிழ்கிறார்கள். அந்த தண்ணியை திரும்ப வாய்க்கெடுத்து திரும்ப அவர்கள் துப்புகிறார்கள். இவர்களுக்கு இன்னும் பயம், இந்த முரீது ரெண்டுக்கும் கொஞ்சம் பயம். ஏன்னு சொன்னா இதை யாராவது ஊர் மக்கள் கண்டால், பள்ளியுடைய முஅத்தின் கண்டால் என்ன நடக்கும்? ஏன் அவங்க அவங்க அவருக்கு இவர்களை பற்றி கூட தெரியாது. ஏன் ஷேக் நாயமானவர்கள் சாதாரண தோற்றத்தில் தான் போயிருக்கிறார்கள், ஒரு சாதாரண மனிதரை போல. அப்ப அவர்கள் ஏசுவார்கள், அடிப்பார்கள். இந்த முரீதுக்கு பயம், முரீது ரெண்டுக்கும் பயமும் கூட. இப்படி இருக்கும் பொழுது அஹ் ஷேக் நாயமானவர்கள் அந்த இடத்துல இருந்து போன பின்னால இந்த முரீது ரெண்டும் அந்த கிணற்று நீரை அப்படி எடுத்து வாய்க்கெடுத்து பார்த்திருக்கிறார்கள். அந்த உப்பு நீரெல்லாம் மாறி உப்பு சுவை உப்பு சுவையெல்லாம் மாறி நல்ல நீராக மாறி இருக்கிறது. இப்ப போனாலும் பார்க்கலாம். அந்த அந்த பள்ளியில நாகதீப ரோட்ல போன அந்த பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளியுடைய அந்த பள்ளியில இருக்கக்கூடிய அந்த கிணற்றிலிருந்து தான் இன்று வரையில, அன்றிலிருந்து இன்று வரையில திருமணங்களுக்கு பௌசர் எல்லாம் பௌசர் மூலமாக கூட தண்ணி எடுப்பார்கள். ஒரு சின்ன கிணறு, சிறிய கிணறு, அவ்வளோ எவ்வளவு தண்ணி எடுத்தாலும் பற்றாத ஒரு கிணறு. அந்த அந்த பகுதியில திருமண வைபவங்களுக்கெல்லாம் அந்த பள்ளி அந்த கிணற்றால் தான் தண்ணி எடுப்பார்கள். அந்த அந்த நீர் இன்று வரையில நல்ல நீராகத்தான் இருக்கிறது, உப்பு சுவை இல்லை. அங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறுகள் இருக்கிறது, அதெல்லாம் உப்பு நீராக இருக்கிறது. அந்த கிணற்று அந்த கிணறும் யமன் யமன் நாட்டை சேர்ந்த சேர்ந்தவர்களால் தான் தோண்டப்பட்டிருக்கிறது, அந்த கட்டப்பட்டிருக்கிறது. எனவேதான் அந்த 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 கிணறுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதனால் தான் ஷேக் நாயமன் அவர்கள் என்ன சபபுக்கு போனார்களோ தெரியாது. அந்த அந்த கிணறு கூட யமனிலிருந்து வந்தவர்கள் கட்டினதுதான். அவர்கள் போய் அந்த உப்பு நீரை மாற்றி நல்ல நீராக மாற்றி தந்தார்கள். என்று போனால் கூட அந்த கிணறு அப்படி இருக்கிறது. இப்படி அவர்களுடைய கராமத் கராமத் இருந்து கொண்டிருக்கிறது, அற்புதம் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு எவ்வளவோ செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய வஃபாத்தை கூட அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். அவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி பதிமூணு, அதாவது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஷவ்வால் பிறை ஒன்பதில் வஃபாத்தானார்கள். அவர்கள் ஷவ்வால் பிறை ஆறில், அதாவது ஒரு வீட்டுக்கு போனார்கள். வேறு வேலையில ஒரு ஹாதிமுடைய வீட்டுக்கு போனார்கள். அந்த வீட்டுடையவர்கள் ஷவ்வால் மாதம் ஐந்தாம் நோன்பை, அந்த ஐந்தாம் சுன்னத்தாம் நோன்பை நோற்றுவிட்டு ஆறாவது ஷவ்வால் பிறை ஆறில் இருக்கிறார்கள். மக்ரிப் நேரத்தில் ஷேக் நாயமன் அவர்கள் அந்த வீட்டுக்கு போய் கோஃபியையும் ஆஹ் அருந்திவிட்டு சுடு தண்ணியும் கேட்டு குடித்துவிட்டு முற்றவெளிக்கு வந்து முற்றத்துக்கு வந்து வீட்டுடையவர்களை முற்றத்துக்கு அழைத்து வழமைக்கு மாற்றமாக அவர்கள் ஆகாயத்தை பார்த்து, ஆஹ் இன்று ஆறாம் பிறைனா, இன்று ஆறாம் பிறை, நாளை ஏழு, அடுத்த நாள் எட்டு, இப்படி சொன்னார்கள். ஒன்பதா சொல்லல, இன்று ஆறு, நாளை ஏழு, நான் அடுத்த நாள் எட்டுன்னு சொல்லி வழமைக்கு மாற்றமாக இப்படி சொல்லிவிட்டு அவர்கள் போனார்கள். வீட்டுடையவர்கள் அவர் அவ்வளவு பெரிதாக யோசிக்கவில்லை, என்ன என்ன ஏன் இப்படி செய்தார்கள் என்று சொல்லி. பின்பு அவர்கள் வஃபாத்தான பிறகுதான் அவர்கள் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இதைத்தான் சொன்னார்கள், நாங்க ஒன்பதாம் பிறையை பார்ப்பதற்கு இருக்க மாட்டோம், ஒன்பதாம் பிறை நாங்கள் வஃபாத்தாகுவோம் என்ற செய்தியைத்தான் மறைமுகமாக அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். அது மட்டுமல்ல, எவ்வளோ முறையில் அவர்கள் தன்னுடைய வஃபாத்தை அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். தன் தங்களுடைய வஃபாத்தை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதாவது அவர்கள் அவர்களுடைய அந்த அந்த காலகட்டங்களில் அவர்களுடைய மகளுடைய வீடு கட்டி கொண்டிருக்க இருக்கக்கூடிய நேரம். அப்பொழுது நோன்பில் அவர்கள் அந்த வீட்டு வேலைக்கு கொண்டு வர மாதிரி சில முரீதீங்களிடம் சொல்லி பலகை பலகைகளை கொண்டு வர செய்தார்கள். அப்ப அந்த பலகை பலகைகளை எடுத்து தொட்டு பிடித்து பார்த்துவிட்டு, ஆஹ் இது நல்ல இது நல்லா இருக்கிறது, இதை கொண்டு போய் தக்கியால வைக்கும்படி, தக்கியா ரூம்ல வைக்கும்படி சொன்னார்கள். அந்த நோன்புல கொண்டு வர சொல்லி. பின்பு அவர்கள் வஃபாத்தான பொழுது அந்த வஃபாத்தான நாள் ஒரு சிங்கள பெருநாளுடைய நாள். எனவே அந்த அந்த நேரத்தில் எல்லா கடைகளும் மூடப்பட்டிருக்கும். பலகை தேடுவதற்கு மிக கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும் முரீதீங்கள். இதனால் அவர்கள் நேரத்தோடு தங்களுடைய புனிதமான கபருக்கு அடிக்கக்கூடிய பலகைகளை கூட கொண்டு வந்து வைத்தார்கள். அவர்கள் எந்த பலகைகளை அப்படியே பிடித்து பார்த்து இது நல்லா இருக்கிறது தக்கியால கொண்டு போய் வைக்கும்படி சொன்னார்களோ அதே பலகைகளை தான் அவர்களுடைய புனித கபருக்கு அடிக்கப்பட்டது. இப்படி அவர்கள் தன்னுடைய வஃபாத்தை அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். இப்படி எவ்வளவோ செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். ஆகவே எங்களுடைய மஷாயஹ்மார்களுடைய விடயத்தில் நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். மஷாயஹ்மார்களை எங்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒவ்வொரு மஷாயஹ்மார்களும் அவருடைய ஆழத்தை எங்களால் இம்ப இவ்வளவு தான் சொல்ல முடியாது, எடை போட முடியாது. ஆகவே ஒவ்வொரு மஷாயஹ்மார்களுடைய விடயத்திலும் நாங்கள் நல்ல எண்ணத்தை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், நல்ல எண்ணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய அறிவுக்கு உட்படாத விடயங்களை நாங்கள் அந்த விடயங்கள் சந்தேகங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் துவா கேட்டுக்கொள்ள வேண்டும். அவை அப்படி அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி தவறான எண்ணங்களை விட்டும். ஆகவே ஒவ்வொரு மஷாயஹ்மாருடைய விடயத்திலும் நல்ல எண்ணங்களை கடைபிடிக்க வேண்டும். ஆகிய அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாயன் நம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவர்களையும் எங்களுடைய மஷாயஹ்மார்களுடைய வழிபாட்டின் பேரிலே எங்களுடைய வாழ்நாளை நீளமாக்கி எங்களுடைய மஷாயஹ்மாருடைய பொருத்தத்தின் பேரிலையும் வழிபாட்டின் பேரிலையும் மஹப்பத்தின் பேரிலையும் எங்களை வாழ வைத்த அந்த ஹிதுமத்திலே இருந்து அதன் பேரில் எங்கள் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.